வணக்கம். கருப்பை வீக்கத்தை குறைக்கும் இலந்தை இலை. தேவையான பொருட்கள்: இலந்தை இலை, பூண்டு மற்றும் மிளகு. இலந்தை இலையை கையளவு எடுத்து பாத்திரத்தில் நீர் விடவும். இதனுடன் சிதைத்த பூண்டு, மிளகு சேர்த்து கொதிக்க விடவும். இலந்தை இலையில் மாவுச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின்கள், சுண்ணாம்பு சத்து நிறைந்துள்ளது. புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு சுவை கொண்டுள்ள இலந்தை இலையில் சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியுள்ளது. இந்த இலை உடலின் ஜீரண சக்தியை அதிகரித்து பசியை தூண்ட செய்யும் தன்மையுடையது. முதுகுவலி, இருதய நோயால் அவதிப்படும் நோயாளிகளுக்கு இது சிறந்த மருந்தாகும். குறிப்பாக பெண்களின் பிரச்சனையான கருப்பை வீக்கத்தை சரி செய்கிறது. இந்த பானத்தை ஓரிரு வேளை அன்றாடம் குடித்து வரும்போது வீக்கம் குறைவதோடு கருப்பை பலம் பெறும். இலந்தை வேர்பட்டை 40 கிராம், மாதுளம் பட்டை 40 கிராம் ஆகியவற்றை அரை லிட்டர் நீரில் நன்கு கொதிக்க விடவும். இந்த நீர் 125 மில்லி லிட்டராக குறையும் போது இறக்கி வடிகட்டி வைத்துக் கொள்ளவும். இதனை தினமும் 4 வேளை அருந்துவதால் பெரும்பாடு விரைவில் குணமடையும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.